Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கல்லடி பாலத்துக்கு அருகில் காணி அபகரிப்பு முயற்சி, முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. தமிழின துரோகிகளுடன் கைகோர்ப்பது மிகவும் கேவலமானது. யாழ் பருத்தித்துறை பகுதியில் மீட்கப்பட்டது மனித எலும்புக்கூடு. இலங்கையில் கோவிட்-19 தொற்றினால் 2 பேர் உயிரிழப்பு. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளுக்கு நஷ்ட ஈடு, அமைச்சர் சந்திரசேகரின் சர்ச்சைக்குரிய அறிவிப்பு. தமிழ் கட்சிகள் இரட்டை வேடம், கூட்டணிக்கு பின்னால் சூழ்ச்சி. விரைவில் சுமந்திரனுக்கு அமைச்சு பதவி, ரகசியத்தை அம்பலப்படுத்திய நபர். யாழில் கரையொதுங்கும் பொருட்கள், அமைச்சரின் உத்தரவு, மக்களுக்கு எச்சரிக்கை. செம்மணியில் தோண்ட தோண்ட பிணக்குவியல், புதைக்கப்பட்ட 600க்கும் மேற்பட்டவர்களின் உடலங்கள். தையிட்டி விகாரியை காக்கும் காடியர்கள், தமிழ் மக்களுக்கு காத்திருக்கும் பேராபத்து. கோர விபத்து, தீப்பற்றி எரியும் பிரித்தானியா புறப்பட்ட பயணிகள் விமானம், நூற்றுக்கணக்கானோர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகாமையில் காணி ஒன்றை அடைக்க முற்பட்ட குழுவினரை அந்த பகுதி மக்களும் மாநகர முதல்வர் உறுப்பினர்கள் தடுத்துள்ளனர். குறித்த பிரச்சனையை மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவபாக்கியநாதரின் கவனத்துக்கு பொதுமக்கள் கொண்டு வந்ததை தொடர்ந்து அங்கு உடனடியாக சென்ற மாநகர முதல்வர் அங்கு காணி அபகரிப்பு முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தெரிவிக்கப்படுவோரிடம் கலந்துரையாடல் மேற்கொண்டார். பல காலம் இந்த பகுதியில் காணிகளை அடைப்பதற்கு நடவடிக்கை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் அது அந்த பகுதி மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு போலியாக அலையும் சுமந்திரன் போன்றவர்கள் அரசியல் தலைவர்கள் அல்ல என எமது தலைமுறை கட்சியின் தலைவர் கருணாநிதி தெரிவித்தார். சுமந்திரனால் தமிழ் சமூகத்தை வளர்க்க முடியுமா, அவர்களுக்காக பாடுபடத்தான் முடியுமா என்பது கேள்விக்குறியே. மேலும் நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின் யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவதற்கு ஒரு பேராசையுடன் பல அரசியல் தலைவர்கள் களமிறங்கினர். அத்துடன் அடுத்ததாக நடைபெறவுள்ள மாகாண சபை தேர்தலில் சுமந்திரன் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமுக்கு அருகாமையில் எலும்புக்கூடு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. குறித்த எலும்புக்கூடு இன்று மீட்கப்பட்டது. இந்நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற மனித புதைகுழி அகழ்வு தொடர்பில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த மனித புதைகுழி தொடர்பில் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டுள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து இதுவரை 19 எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் கற்கோவளத்திலும் இவ்வாறு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளமை அச்ச நிலையை மக்கள் மத்தியில் தோற்றுவித்துள்ளது.
நாடு முழுவதும் மீண்டும் பரவி வரும் கோவிட்-19 தொற்றினால் இதுவரை 2 பேர் உயிரிழந்துள்ளதாக சுகாதார பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்னும் பலர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவாச நோய்களால் 9 முதல் 13% வரை தற்போது புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ பீடத்தின் முதன்மை மருத்துவ பேராசிரியர் துஷாந்த மெதகெதர தெரிவித்தார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளின் உரிமையாளர்களுக்கு நஷ்ட ஈடு அல்லது மாற்று காணிகள் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பொழுதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட செயலர் பிரதேச செயலரூடாக காணி உரிமையாளர்களுக்கு காணிகள் கையளிக்கப்படும். அதேவேளை தனியார் காணிக்குள் விகாரை அமைக்கப்பட்டிருந்தால் அந்த காணி உரிமையாளர்களுக்கு காணியின் பெறுமதியை நஷ்டஈடாக வழங்குவது அல்லது மாற்று காணியை வழங்குவது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். விகாரை பிரச்சனையை நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது. அதை ஒரு மாத காலத்துக்குள் முடிக்க முடிவெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் கூட்டாக ஆட்சி அமைத்து தாங்கள் தமிழ் தேசியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற தேவை தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு இல்லை என சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரையில் தமிழ் தேசிய கட்சிகள் அமைதியாகவும் ஒருவருக்கொருவர் முரண்படாத வகையிலும் தேர்தலை கையாண்டிருந்தனர். நாடாளுமன்ற தேர்தலில் தாங்கள் பெரிய பாடத்தை பெற்றிருந்ததால் இவ்வாறு அவர்கள் செயற்பட்ட நிலையில் உள்ளூராட்சி தேர்தலை அடுத்து தங்களை நிலைநிறுத்துவதற்கான தேவை அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. அதற்கான கூட்டுகள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் தாங்கள் ஒற்றுமையாக உள்ளதாக மக்களிடம் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திவிட்டு தம்முடன் உடன்படாத கட்சிகள்தான் பிரச்சனை என்கின்ற ரீதியில் ஒரு விடயத்தை பிரதிபலிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எந்த விதத்திலாவது நாடாளுமன்றத்தில் நுழைந்து அமைச்சர் பதவியை பெற்று தான் இறந்த பின்னும் முன்னாள் அமைச்சர் என்று அழைக்கப்பட வேண்டும் என்ற பதவியாசையில் சுமந்திரன் செயற்படுவதாக எமது தலைமுறை கட்சியின் தலைவர் சிதம்பரம் கருணாநிதி தெரிவித்தார். எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் அமைச்சர் பதவியில் போட்டியிட சுமந்திரன் தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியான. எனவே இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக டக்ளஸை இணைத்துக் கொள்கின்றனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் தமிழ் மக்களின் அரசியல் களம், சுமந்திரனின் அரசியல் நகர்வு மற்றும் தற்போது தமிழரசுக் கட்சியின் கூட்டணி என்பவை தொடர்பில் அவர் பலதரப்பட்ட கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன்று நெடுந்தீவு மற்றும் சிலாபம் கடற்கரைகளில் ஒதுங்கியுள்ள பிளாஸ்டிக் பெலிட்ஸ் குறித்து உடனடியாக விரிவான ஆய்வொன்றை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளுக்கு கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் பணிப்புரை விடுத்துள்ளார். இவை கடற்கரையில் ஒதுங்கியிருப்பதன் மூலம் கடல் சூழலியல் மற்றும் கடற்கரையோர சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான தாக்கங்கள் தொடர்பில் அமைச்சர் தன்னுடைய தீவிர கவனத்தை செலுத்தியுள்ளார். கடல் மாசடைதல், குறிப்பாக பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் மாசடைவு சுற்றுச்சூழலுக்கும் கடல்வாழ் உயிரினங்களுக்கும் பெரும் அச்சுறுத்தல் இருப்பதால் இந்த நிலைமை குறித்து உடனடியாக விசாரணை நடத்தி அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு நாரா நிறுவன அதிகாரிகளுக்கு அமைச்சர் தெரிவித்தார். இந்த பிளாஸ்டிக் வந்த வழி, அவற்றின் தாக்கம் மற்றும் எதிர்காலத்தில் இவ்வாறான சம்பவங்களை தவிர்ப்பதற்கு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் ஒரு விஞ்ஞான ரீதியான அறிக்கை ஒன்றின் அவசியத்தை அமைச்சர் வலியுறுத்தினார். யாழ்ப்பாண மாவட்டத்தின் பல பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புகளுக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண பகுதியின் புங்குடுதீவு தெற்கு கடற்கரையோர பகுதி, குறிகட்டுவான், நயினாதீவு மற்றும் நெடுந்தீவு கடற்கரையோர பகுதிகளில் பிளாஸ்டிக் மற்றும் பொலித்தீன் தயாரிப்புக்கான மூலப்பொருட்கள் பெருமளவில் கரையொதுங்குகின்றன. குறித்த விடயம் கடல் சூழல் பாதுகாப்பு அதிகார சபையின் மாவட்ட கடல் சூழல் உத்தியோகத்தர்களால் அடையாளம் காணப்பட்டு அரசாங்க அதிபரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் வலிகளால் நிறைந்து உச்சக்கட்ட ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் பகிரப்பட்டு வரும் விடயம்தான் யாழில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் குறித்த பதிவுகள் மற்றும் செய்திகள். யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் மனித மண்டையோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் அண்மையில் அடையாளம் காணப்பட்டன. இந்த விடயம் காட்டுத்தீயாய் சமூக வலைதளங்களில் பரவிய நிலையில் உள்நாடு உட்பட சர்வதேச அளவில் இது பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. நாட்டில் இனப்படுகொலை என்ற ஒன்று இடம்பெறவில்லை என காலம் காலமாய் தெரிவித்து வந்த அரசுக்கு இவ்வாறு எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது பாரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இதுவரை செம்மணியில் 628 தமிழ் மக்கள் வரையில் கொன்று புதைக்கப்பட்டுள்ளதாகவும் இது குறித்த தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாகவும் செம்மணியில் மனித எலும்புக்கூடுகளை முதலில் கண்ட நபர் வைத்தியலிங்கம் கிருபாகரன் தெரிவித்தார். அத்துடன் குழந்தையிலிருந்து வயது வந்த பெண்கள் வரை ஆடைகள் அவிழ்க்கப்பட்டு சித்திரவதைக்குட்படுத்தப்பட்ட நிலையில் குறித்த கொன்று குவிக்கப்பட்டுள்ள அடையாளங்கள் காணப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த பொசன் போயா தினத்தில் தென்னிலங்கை இனவாதிகள் தையிட்டி விகாரைக்கு வந்ததாகவும் இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்றும் மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் தெரிவித்தார். அவர் தன்னுடைய சமூக ஊடகத்தில் இன்று வெளியிட்டுள்ள பதிவில் இவ்வாறு குறிப்பிட்டார். மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தாமதிக்காமல் இந்த விடயத்தில் அக்கறை காட்ட வேண்டும். கடந்த ஜூன் 10ஆம் தேதியன்று பொசன் நிகழ்வென்ற போர்வையில் தையிட்டிக்கு வந்தவர்கள் யார் என்பதை நான் அனைவருக்கும் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளேன். முதலாவது மற்றும் இரண்டாவது படம் நேற்று முன்தினம் தையிட்டியில் எடுக்கப்பட்டது. சிங்கள கடும்போக்கு தேசியவாத சிங்களராவை அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் செயலாளர்கள் இதில் உள்ளனர். பொதுபலசேன ராவணிய பலைய போன்ற கடும் போக்கு தேசியவாத அமைப்புகளுடன் தொடர்புகளை கொண்டுள்ளவர்கள் இவர்கள். தொடர்ச்சியாக அமைதியான முறையில் நாங்கள் செய்யும் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்பியிருக்கிறார்கள். விளக்குகளை காலால் தட்டியிருக்கிறார்கள். மாலைகளை கிழித்து எறிந்திருக்கிறார்கள். நினைவேந்தல் செய்தால் மீண்டும் ஒரு யுத்தம் வரும் என்று நேரடியாக மிரட்டியிருக்கிறார்கள்.
இப்படிப்பட்டவர்களை 10ஆம் தேதி முழுமையான காவல்துறை பாதுகாப்புடன் வரவேற்று தையிட்டியின் சட்டவிரோத விகாரைக்குள் வைத்துள்ளனர். இந்த காடையர் கூட்டம் உள்ளேயும் காணிகளை தொலைத்தவர்கள் வெளியேயும் வெயிலில் இருந்துள்ளனர். இவர்கள் இங்கு வழிபட வரவில்லை. எமது கடந்த கால அனுபவ அடிப்படையில் இவர்களால் தமிழ் மக்களுக்கு ஆபத்தே அதிகம் உள்ளது. மட்டக்களப்பு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு இது தொடர்பாக பேசியிருக்கிறார். இவர்கள் போன்றவர்களே எமது சாபக்கேடு என குறிப்பிடப்பட்டுள்ளது. குஜராத் அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்தில் 12 வயதுக்குட்பட்ட 14 குழந்தைகள் விமானத்தில் பயணம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்தின் போது 133 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அத்துடன் குஜராத் அகமதாபாத்தில் இடம்பெற்ற விமான விபத்து தொடர்பில் தற்பொழுது புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் 3:19 மணிக்கு ஏர் இந்தியா வெளியிட்டுள்ள அறிக்கையில் விமானத்தில் பயணித்த பயணிகள் தொடர்பில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. அவர்களில் 169 பேர் இந்தியர்கள் என்றும் 53 பேர் பிரித்தானிய நாட்டவர்கள் என்றும் ஒரு கனடா நாட்டவர் மற்றும் 7 பேர் போர்த்துகேய நாட்டவர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் சுமார் 240க்கும் மேற்பட்ட பயணிகள் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இதுவரை 110 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விமானத்தில் முன்னாள் குஜராத் முதலமைச்சரும் பயணித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.